வீடியோ எடுத்து அவன் மகன் இப்போ எல்லாத்துக்கும் அனுப்பி விடுறான். உன்னையெல்லாம் கொல்லாமல் விட மாட்டேன்டி, கொல்லு கொல்லு, சாகடி சாகடிச்சு விட்டு நீ தலையா தலையில் துண்டை போட்டு உட்காரு. இதை ரெக்கார்டு பண்ணி எங்கள் அம்மாவும் அப்பாவும் எவ்வளவு சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இப்படிக்கு சுரேஷ் அப்படின்ட்டு இதை ஊரே இது பண்ணுறான். இந்த மாதிரி விஷயங்கள் பொது இடங்களில் பேசுவது, ஒரு சிலருக்கு தன் மனசில் இருக்கிற விஷயங்களை மற்றவங்கள்ட்ட சொல்லிட்டா மனசு நிம்மதியாக இருக்கும். அதைத்தான் அவங்க சொல்கிறாங்க, குடும்ப விஷயங்களை பொது வெளியில் பேசுவது ஆறுதல் தான். ஆஸ்பத்திரியில் சுகம் இல்லாதவங்களை பார்க்க எதுக்கு போகிறோம்? ஐயோ சுகம் இல்லைன்னு சொல்லிட்டாரு, போய் பார்த்துட்டு வந்துடும், ஒரு எட்டு சாத்துக்குடி ஹார்லிக்ஸ் பாட்டில் ஏதாவது வாங்கிட்டு போய் பார்த்துட்டு வந்துடும். எதுக்கு போகிறோம்? ஒரு பத்து பேர் நம்ம மேலே அக்கறையோடு இருக்காங்க அப்படிங்கிற எண்ணம் வந்தாலே அந்த நோயாளி விரைவில் குணம் பெறுவான்ங்கிறது மிகப்பெரிய நம்பிக்கை. ஆறுதல் தான் அப்படின்னு பேசுறதுக்கு மூணு பேர். இல்லை நம்ம குடும்ப விஷயத்தை வெளியில பேசுறது ஆபத்து.